இயேசு கிறிஸ்துவின் பெற்ற சுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் ஆசீர்வாதமாய் மாறும் ஆசீர்வாதங்கள் நன்மைகள் உயர்வுகள் மேன்மைகள் எல்லாம் உண்டு ஆனால் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது சாட்சி உள்ள வாழ்க்கை ஆண்டவர் நல்லவர் சாட்சி நிறைந்த வாழ்க்கையை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் ஒரு கிராம சபை ஒன்றில் ஒரு நல்ல எழுப்புதல் கூட்டம் ஒன்று ஒழுங்கு செய்திருந்தார்கள் அந்த கூட்டத்தில் ஒரு விசேஷ பிரசங்கியார் பிரசங்கித்த போது புதிய நபர்கள் வந்திருந்தார்கள் மிகவும் மிகவும் ஆசிர்வதிக்கப்பட்டு பாவ உணர்வடைந்து இயேசு ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள் அந்த சபையின் போதகர் அந்த எழுப்புதல் கூட்டின் அறிவுலை கருத்த மகிழ்ச்சி அடைந்து ஒரு காரியத்தை செய்தார் என்ன செய்தார் என்றால் நீங்கள் இந்த வருகிற்குதாவியானவர் சரரை பயன்படுத்தினார் நண்பராயிருக்கலாம் உங்களுடைய சண்டே கிளாஸ் ஆசிரியராக இருக்கலாம் போதகராக இருக்கலாம் திருச்சபை மக்களா இருக்கலாம் உங்களுடைய கூட இருக்கலாம் ஒன்று செய்யுங்கள் அநேகர் இயேசு ஏற்றுக்கொண்டீர்கள் ரசிக்கப்பட்டீர்கள் உங்கள் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டது பிரகாசிக்கப்பட்டது இந்த எழுப்புதல் உங்களுக்கு வருகிறதுக்கு காரணமாக இருந்தவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லக்கூடாதா என்று சர்ப்ரைஸாக அவர் சொல்ல சபையே நன்றியின் பூரிப்பை களை கூர்ந்தது அநேகர் தங்கள் தாயை கட்டுப்பிடித்து அழுதார்கள் சிலர் சண்டை கிளாஸ் டீச்சரை கட்டுப்பிடித்து அழுதார்கள் சிலர் போதுகளை கைக்குலுக்கு நன்றி சொன்னார்கள் சிலர் சக விசுவாசிகளுக்கு நன்றி சொன்னார்கள் சபையில் பயங்கர மகிழ்ச்சி ஒரே ஒரு வயதான தாயார் ஓரமாய் நின்றார்கள் சண்டை கிளாஸ் டீச்சர் அல்ல ஓடோடி ஊழியம் செய்வளர் அல்ல நல்ல பொருத்த வாட்டி ஒரு விசுவாசன் யோதிப்பர்கள் எல்லாரையும் பார்க்கலும் இருந்து கை கொடுக்கிறார்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா சாட்சியின் எங்களை கவர்ந்தது திருச்சபைக்கு வந்தோம் உங்கள் வீட்டுக்கு வந்தபோது நீங்கள் பகிர்ந்து கொண்ட சாட்சி எங்களை கருத்தருக்கு நடத்தியது என்று எல்லாரையும் பார்க்கலும் அதிகமான பாராட்டை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் கொண்டார்கள் சொல்லும்போது சொல்லும் போது என்ன சொல்கிறார் என்னுடைய சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் ஏ நோக்கை குறித்து வாசிக்கிறோம் ஏ நோக்கி எடுத்துக் தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான் பற்றான் உங்களை இருக்கிறது ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்றீங்களா இன்னைக்கு காலையில் கூட காலை சுபத்துல ஒரு பாடல் பாடும்போது அந்த பாடலுடைய ஒரு அரிய பாடணும் பல முறை நான் பாடுவேன் பாடும்போதெல்லாம் சில நான் அழகிருக்கிறேன் என்னை காண்போ உம்மை காண உம் வேண்டும் என்னை காண்போம் உம் இந்த நாள் ஒரு சாட்சியோட நடை உடை பாவனை எல்லாவற்றிலும் கிறிஸ்துவின் சாட்சியை வெளிப்படுத்துவோம் குறைந்து சபைக்கு பவுல் எழுதுகிற ஒரு பகுதியை வாசிக்க கேட்கலாம் ரெண்டு குறைந்த ரெண்டு பதினான்கு கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெட்டி சிறக்க பண்ணி கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதாவது அல்ல எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எல்லா இடங்களிலும் அப்படின்னா குடும்ப இடங்களிலோ கல்வி பயில்களிலோ வேலை செய்கிற இடத்திலோ தொழில் அல்லது திருப்பத்திலோ சமுதாயத்திலோ எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்த கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துற தேவனுக்கு இதுதான் சாட்சி உள்ள வாழ்க்கை எல்லா இடத்திலும் நம்ம மூலம் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்பட வேண்டும் அப்படிப்பட்டவர்களை மாறுவோம் அதை கத்திர எதிர்பார்க்கிறேன் இதோ உலக பிரகாரமான இன்மைக்குரிய ஆசீர்வாதங்களை மாத்திரம் சொல்லி கேட்டு போகிறதில்ல கிறிஸ்தவ வாழ்க்கை நானும் நீங்களும் சாட்சியுள்ளவர்களை மாற வேண்டும் ஆமேன் அல லூயா நான் தான் வேலை குறித்து கத்திர சாட்சி சொன்னார் கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் தாவியை குறித்து சாட்சி சொன்னார் என் இருதயத்திற்கு ஏற்றவன் ஆமே யோகை குறித்து சாட்சி சொன்னார் உத்தமன் சன்மார்க்கன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிறவன் சரித்திரம் பிசாசு மனைவி யோபை கொடுத்து சாட்சி சொன்னாங்க நீர் உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீரோ அல்ல லூயா அவன் உத்தமன் தேவனுக்கு பயந்தவன் எல்லா பொருட்கள் விலகிறவன் விருதாவா உண்மை சேமிக்கிறான் ஆண்டவற்றை கிழக்கு ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்தார் இந்த உலகத்தில் ஒரு ரெட்டிப்பான் ஆசீர்வாதம் உண்டு மறுமையில் மெத்தி ஜீவன் உண்டு யோபின் முன்னிலமை பார்க்கணும் பின்னலமே ரெட்டிப்பாய்க்கத்தில் ஆசீர்வித்தார் உங்களையும் ஆசீர்வதிப்பார் இந்த நாள் அப்படிப்பட நல்ல நாளாய் மாறும் ஆமேன் ஆண்டவற்றை கேளுங்க இன்னைக்கு ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ கிருவைதாரம் என்று கேளுங்கள் ஜெபிக்கலாமா பிரலோக பிதாவே பரிசு பிள்ளையாக நாமத்தில் ஜபிக்கிறோம் நானும் நாங்களும் ஒன்று எங்களுடைய மரணம் அல்லது வருகை யேசப்பாவுடைய இரண்டாம் வருகை அதுவரம் நல்ல ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ கருவைதார்கள் நன்மை கருவை தொடரும் எந்த இடத்திலும் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை எங்கள் போல் வெளிப்படுத்த கருவைதார் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபம் கேடும் ஜீவனுள்ள பிதாவே ஆமே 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 நாளை உங்களை சந்திக்கிறேன்